சர்வலோகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரை ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய கிளையாளர்கள் உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபவு தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், மஷாயிஹ்மார்கள், இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே சலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான இறை இல்லமாம் அல்லாஹனுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்ல உபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதமான ரமதானுடைய மாதத்திலே எத்தனையோ நல்லோர்கள் சாலிஹங்களுடைய நினைவு தினங்களும் இந்த ரமதானுக்குள்ளே இறைவன் அமைத்து வைத்திருக்கிறான். அதிலே மூன்றாவது நோன்பை நாங்கள் நோற்றுவிட்டு நாலாவது தராவீகை தற்பொழுது முடித்து இருக்கிறோம். இந்த மூன்றாவது தினத்திலே எங்கள் கண்மணி முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அருமை மகளார் ஸையிதத்தினா ஃபாத்திமத்து ஜஹரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் நினைவுபடுத்தப்படுகிறார்கள். இறைவன் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில இப்படி ஒரு குர்ஆன் ஆயத்தை சொல்லி காட்டுகிறான். இன்னா அஅத்தைனா கல் கௌசர், இன்னா அஅத்தைனா கல் கௌசர், நாயகமே உங்களுக்கு நாங்கள் கௌசரை வழங்கி இருக்கிறோம். இந்த இடத்துல முஃபஸ்ஸிரீன்கள் பல பேர்கள் பலவாறு இதற்கு விளக்கங்களை சொல்லுகிறார்கள். அதில் சில முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, இங்கே கௌசர் என்று சொல்லப்பட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தை, அவர்களுக்கென்ற ஒரு குடும்பத்தை அஹ்லுல் பைத்தை நான் உங்களுக்கு நாயகமே வழங்கியிருக்கிறேன் என்பதாக சில முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். ஏன் காரணம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆண் பிள்ளைகள் எல்லாம் சின்ன வயசுலேயே அல்லாஹ் இறையடி சேர்த்து விட்டான், சின்னத்திலே மூத்தாகிட்டாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது சில முனாஃபிக்கிங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து இவர் அபுத்தர், ஆண் சந்ததி இல்லாதவர், இப்படி பழித்தார்கள். உடனே இப்படி அந்த மனிதர்கள் அந்த முனாஃபிக்கிங்கள் சொன்னதும் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான் என்று சொன்னால், உடனே குர்ஆனுடைய வசனத்தை இறங்கி வைக்கிறான்.
அப்படி இறக்கி வைக்கப்பட்ட ஆயத்துக்கள்ல இந்த கௌசரில் இன்ன அத்தைனா கல் கௌசர், நாயகமே உங்களுக்கு நாங்கள் குடும்பத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதுல கடைசியா பாருங்க, இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர், உங்களை பார்த்து யாரு அபுத்தர், ஆண் சந்ததி அற்றவர் என்று சொன்னானோ அவன் தான் அபுத்தராக, ஆண் சந்ததி இல்லாதவனாக போய்விடுவான் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். எனவே அதற்கு பின்னால் முஹத்திஸீன்கள் எழுதுவார்கள், இந்த சொன்ன அந்த மனிதனுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து பழித்த அந்த மனிதனுக்கு அதற்கு பின்னால் அவனுக்கு ஆண் சந்ததி இல்லாமலேயே அவனுடைய வம்சமே அழிந்து போய்விட்டது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சந்ததியை அல்லாஹ் உருவாக்கி கொடுத்தான். அப்படி கொடுக்கப்பட்ட சந்ததிகளுக்குத்தான் அஹ்லுல் பைத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்வைக்குள்ள தானும் போர்த்தி கொண்டு சையீதத்தினா ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரதியல்லாஹு அன்ஹா, சையீதினா அலி ரதியல்லாஹு தஆலான், சையீதினா இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலான்ஹுமா, இப்போ 5 பேரும் அந்த போர்வைக்குள்ள வந்ததுக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், இவர்கள் தான் என்னுடைய குடும்பத்தினர்கள், இவர்கள் தான் என்னுடைய குடும்பத்தினர்கள், நான் இவர்களை பொருந்தி கொண்டு விட்டேன், நீயும் இவர்களை பொருந்திக் கொள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய குடும்பத்தை இவர்கள் தான் என்று சொல்லி காட்டி விட்டார்கள். இன்னொரு குர்ஆனுடைய வசனத்தில் இறைவன் இப்படியும் சொல்லி காட்டினான், வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅ வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம், ஒற்றுமை என்னும் கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று இதற்கு பல முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்வார்கள். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இதற்கு ஒரு விளக்கம் சொல்வார்கள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தினர்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவர்களை விட்டு நீங்கள் பிரிந்து போய்விடாதீர்கள் என்பது ஒரு கருத்து இருக்கு என்று இமாம் சையீதுனா ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இதற்கு ஒரு விளக்கமும் சொல்லி காட்டுவார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தினர்கள் சையீதத்தினா ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா, சையீதுனா அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, இவர்களுக்கு பிறந்த இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா, இவர்களின் மூலமாக கியாமத்துடைய நாள் வரையிலும் அந்த குடும்பம் நீடித்து கொண்டே வரும். கடைசியாக வரக்கூடிய இமாம் சையீதுனா மஹதி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் இதே குடும்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தில் தான் வருவார்கள் என்று பல ஹதீசுகளில் பதியப்பட்ட ஒரு உண்மையான செய்தி. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய அன்பு மகளார் சையதத்தினா ஃபாத்திமத்து ஜஹரா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய சிறப்புகளை பல வார சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகளார் என்னுடைய ஈரக்குலை என்று வர்ணித்தார்கள்.
என்னுடைய மகளார் நாளை சுவர்க்கத்திலே சுவர்க்கத்தின் தலைவியாக இருப்பார்கள் என்று கூட சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க இப்படி ஒன்று சொல்றீங்களே, நான் தான் சுவர்க்கத்தின் தலைவி என்று, ஆனால் இது போல நீங்க பல பேர்களுக்கு சொல்லி இருக்கிறீங்களே யா ரசூலல்லாஹ். ஃபிரௌனுக்கு மனைவியாக இருந்த அன்னை ஆசியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் சொன்னீங்க இவங்க தான் சுவர்க்கத்தின் தலைவி என்று. மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் சொன்னீர்கள் இவர்கள் சுவர்க்கத்தின் தலைவி என்று. அதுபோலதானே எனக்கும் இந்த சுவர்க்கத்தின் தலைவி என்று சொல்லி காட்டுறீங்க. அப்படி கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமா, அன்னை மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்தின் தலைவியாக இருப்பார்கள், அது உண்மை. அவர்கள் யாருக்கென்று சொன்னால், நாளை இந்த உலகத்தில் ஈசா நபியினுடைய காலத்தில் வாழ்ந்த மக்கள், அந்த மக்கள்ல யாரெல்லாம் பெண்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நபியாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார்களோ அந்த மனிதர்கள், அந்த பெண்மணிகள் நாளை சுவர்க்கம் சென்றால் அந்த பெண்மணிகளுக்கு மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தலைவியாக இருப்பார்கள். மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வை ரப்பாக சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் அந்த காலத்தில் சாலிஹான பெண்களாக இருந்தார்களோ அந்த பெண்களுக்கெல்லாம் நாளை சுவர்க்கத்தில், மூசா நபியினுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த பெண்களுக்கெல்லாம் நாளை கியாமத்தில் தலைவியாக இருப்பவர்கள் சையதத்தினா ஆசியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு அப்படி அல்ல. உங்களுக்கு நான் தலைவி என்று சொன்னது இந்த உலகத்தில் சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தொட்டும் கியாமத்துடைய நாள் வரையிலும் எவ்வளவு பெண்கள் இந்த உலகத்தில் வருகிறார்களோ அத்தனை பெண்களுக்குமே, சுவர்க்கத்து பெண்மணிகள் அத்தனை பேர்களுக்கும் நீங்கள் தான் தலைவியாக இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதற்கு விளக்கம் சொல்லி கொடுத்தார்கள். சையதத்தினா ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிகின்ற தருவாய், அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைகின்ற தருவாயில அவர்களுடைய மனைவிமார்கள் சுற்றி இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை அழைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். காதுக்குள்ள ஏதோ சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் கூப்பிட்டார்கள். திரும்ப காதுக்குள்ள ஏதோ ரகசியத்தை சொன்னார்கள். அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்தார்கள். இந்த செய்தியை சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள், இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார்கள். பின்னொரு காலத்தில் சையதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் கேட்டார்கள், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை அழைத்து, என்னுடைய மகளே, நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி தருவாயில அவர்களுடைய காதுக்குள்ள, உங்களுடைய காதுக்குள்ள ஏதோ அவர்கள் சொல்ல அழுதீர்கள், திரும்பவும் காதுக்குள்ள ஏதோ சொல்ல சிரித்தீர்கள், அது என்ன செய்தி சொல்லுங்களேன் என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுதுதான் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நான் ஆரம்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, நான் இந்த உலகத்தை விட்டும் பிரிய போகிறேன், இந்த உலகத்தை விட்டும் நான் பிரிய போகிறேன் என்ற செய்தியை எனக்கு அறிவித்தார்கள். அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியல, அதனால் நான் தேம்பி தேம்பி அழுதேன் என்றார்கள். திரும்ப கூப்பிட்டு கேட்டார்கள், திரும்ப கூப்பிட்டு சொன்னார்கள், மகளே, என்னுடைய குடும்பத்தில் முதலாவதாக என்னை வந்து சேரக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்று சொன்னார்கள். அதாவது நான் வஃபாத்தானத்துக்கு முன்னால் என் குடும்பத்திலிருந்து முதலாவதாக என்ன வந்து சந்திக்க போறவங்க நீங்க தான் என்று சொன்னாங்க. அப்ப என்ன கருத்து? முதலாவதாக மௌத்தாக போறது நீங்க தான் அப்படின்னு கருத்து. இதை கேட்டதும் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்து விட்டார்கள். அவ்வளவு ஆசை, மௌத்தா போறதை பத்தி கவலை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் தான் முதலாவதாக குடும்பத்தில் போய் சந்திக்க போறேன் வஃபாத்தானத்துக்கு பின்னால அப்படி என்ற ஒரு சந்தோஷம். அப்ப அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எவ்வளவு காலத்துக்குள்ள நான் வருவேன், எவ்வளவு காலத்துக்குள்ள நான் வருவேன்? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமா, 6 மாதத்துக்குள்ள நீங்க என்ன வந்து சந்திப்பீங்க என்று சொன்னாங்க. இந்த செய்தியை வச்சுத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரபியுனில் அவ்வல் மாதத்தில் இந்த உலகத்தை விட்டும் மறைந்தார்கள். அவர்கள் பிறந்ததும் ரபியுனில் அவ்வல் மாதம், இந்த உலகத்தை விட்டு மறைந்ததும் ரபியுனில் அவ்வல் மாதம். இந்த ரபியுனில் அவ்வல் மாதத்தில் அவர்கள் மறைந்திருந்தால் அதிலிருந்து 6 மாதங்கள் கணக்கெடுக்கப்படுகிறது. ரபியுல் அவ்வல், ரபியுனில் ஆஹிர், அதற்கு பின்னால் ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், இப்பொழுது ரமதான். இந்த ரமதான் இந்த 6 மாதத்துக்குள்ள அவர்கள் வந்து சேருவார்கள் என்று சொன்னதை போல அவர்கள் ரமதானுடைய மாதத்திலே தான் இந்த உலகத்தை விட்டு அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் மறைந்தார்கள் என்ற செய்தி நமக்கு பல வழிகளின் மூலமாக கிடைக்கின்றது. எனவே தான் அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பற்றி நினைவுபடுத்துவதும் அவர்களுடைய வரலாறுகளில் கொஞ்சமையாவது நாங்கள் தெரிஞ்சு வைத்துக் கொள்வதும் எங்கள் மீது கட்டாய கடமை. அஹ்லுல் பைத்துக்களின் மீது மஹப்பத்து, அன்பு வைப்பது என்பது, பாசம் வைப்பது என்பது ஒவ்வொரு முஃமினுக்கும் கட்டாய கடமை. அப்படி அன்பு வைக்கக்கூடிய கூட்டத்திலே என்னையும் உங்களையும் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.